ரஷ்யாவில் உரிமையாளர் ஒருவர் தனது செல்லப்பிராணி லூனா என்ற பெர்னிஸ் நாயை வளர்த்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வயிற்று வலி, வாந்தி, சோம்பல் உள்ளிட்டவற்றால் உடல்நல பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. உரிமையாளர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு நாயை மருத்துவர்கள் பரிசோதனை செய்தனர். அப்போது நாயின் வயிற்றில் கட்டி போன்று இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மருத்துவ அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அப்போது நாயின் வயிற்றில் இருபத்தி நான்கு சாக்ஸ், ஹேர் டைகள் மற்றும் துணிகள் உட்பட வியக்கத்தக்க பொருட்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். குறிப்பாக லூனாவின் வயிற்றை சுத்தம் செய்ய ஒரு காஸ்ட்ரோமி மற்றும் குடல் அடைப்பை பொருத்திய பொருட்களை அகற்ற என்டோட்ரோமி போன்ற முக்கிய அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டது. தற்போது லூனா குணமடைந்த நிலையில் நன்றாக இருக்கிறார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.